அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான அருளால் பேர்ணாம்பேட் நகரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மார்க்க விளக்க கூட்டத்தில் நாமெல்லாம் இங்கே ஒன்று குழுமி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இங்கே எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு சத்திய பாதையில் இலட்சிய பயணம் என்கிற தலைப்பினை இங்கே நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் எல்லா சந்தர்ப்பங்களையும் ஏதோ ஒரு நேரத்தில் நாம் நம்முடைய பயணங்களை நாம் செய்து கொண்டே இருப்போம். ஆனால் பொதுவாக மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய பயணம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. நாம் சிறுவனாக இருக்கிற பொழுது அதில் இருந்து நாம் பெரியவராக மாறி இளைஞனாக மாறி அதற்கு பிறகு முதிய பருவத்தை அடைந்து ஒரு வாழ்க்கைக்கான இறுதி கட்டமான மரணத்தை நெருங்கி விடுவோம். இது எல்லோரும் மனிதருக்கு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை பயணம். அதனால்தான் நாம் வாழுகிற வாழ்க்கையை பல்வேறு மனிதர்கள் பயணத்தோடு ஒப்பிட்டு பேசுவார்கள். அப்ப நாம் செல்லுகிற பயணம், நாம் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய போகிற பயணம் லட்சியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பயணமாக நம்முடைய பயணம் என்பது இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு சில மனிதர்கள் வாழுகிறார்கள், அவருடைய வாழ்க்கையில என்ன லட்சியம் என்று கேட்டால் அவர்களுக்கு சொல்ல இயலாது. நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, என்ன ஆக வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கை பயணத்தினுடைய லட்சியம்தான் என்ன என்று நாம் அவரிடத்துல கேட்டால் அவர்கள் சொல்லக்கூடிய பதில் தெரியல. படிக்கக்கூடிய மாணவர்கள் அவரிடத்துல போய் கேட்டா உங்களுடைய எய்ம் என்ன, உங்களுடைய வாழ்க்கை லட்சியம் என்ன, என்ன ஆகணும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்று கேட்டால் மாணவர்கள் சொல்வார்கள், நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், பெரிய போலீஸ் அதிகாரிகளாக மாற வேண்டும் என்று சில மாணவர்கள் சொல்வார்கள். ஆனால் சில மனிதரிடத்துல கேட்கும் பொழுது இதுவெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய லட்சியங்கள். அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான், அல்லாஹ்விடத்தில் மீண்டும் நாம் செல்லவிருக்கிறோம். அப்படியானால் அந்த வாழ்க்கையில உங்களுடைய லட்சியம் என்ன என்பதை கேட்டால் பல மனிதர்களுக்கு லட்சியம் இல்லாத வாழ்க்கையாகத்தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப லட்சியம் இல்லாத பயணம் ஒரு காலம் நமக்கு ஒரு முடிவை தரவே தராது.
ஒரு சாதாரணமா ஒரு சிறிய குழந்தை அதற்கு நமக்கு உதாரணமாக சொல்ல முடியும். ஒரு சின்னஞ்சிறிய குழந்தை நம்மிடத்துல இருக்கிறது, தத்தி தத்தி நடக்கக்கூடிய வயசு. தூரத்திலே ஒரு விளையாட்டு பொருளை இது பார்க்கிறது. விளையாட்டு பொருளை பார்த்து அந்த விளையாட்டு பொருளை எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்து நடக்க முடியாமல் நடந்து, தவக்க முடியாமல் தவந்து அந்த பொருளை அது எடுக்கிறது. அப்படியானால் அந்த சின்னஞ்சிறிய குழந்தைக்கான லட்சியம் என்னவென்று சொன்னால் அந்த விளையாட்டு பொருளை எடுக்கணும், அதற்காக முயற்சி செய்கிறது. அப்ப மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் லட்சியம் இல்லாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு காலம் நமக்கு நல்ல நிலையை ஏற்படுத்தாது. அப்ப லட்சியத்தோடு வாழ வேண்டும். குறிப்பாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய லட்சியம் என்பது அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான், அல்லாஹ் நம்மை வணங்க சொல்லுகிறான், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல அமல்களை செய்ய சொல்லுகிறான். இதையெல்லாம் செய்துவிட்டு நாளை மறுமையில் படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்கு தரவிருக்கக்கூடிய உயர்தரமான சொர்க்கத்தை அடையணும். அதுதான் ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். அந்த லட்சியத்தை நோக்கிதான் நம்முடைய பயணங்களும் இருக்கணும். ஆனா இன்றைக்கு நம்முடைய பயணங்கள் அப்படி இருக்கிறதா? பெரும்பான்மையான மனிதருடைய பயணம் எதனை நோக்கி இருக்கிறது? அல்லாஹ்வை நோக்கி இருக்கிறதா? மார்க்கத்தை நோக்கி இருக்கிறதா? நல்ல அமல்களை நோக்கி இருக்கிறதா? அல்லது உலகத்தின் பார்வையில் அவருடைய பயணம் இருக்கிறதா? பல மனிதனுடைய ஆசையை கேட்டால், அவங்களுடைய லட்சியத்தை கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, இந்த உலகத்துல நிறைய சம்பாதிக்கணும், இந்த உலகத்துல நிறைய சொத்து பத்துக்களை சேர்த்து வைக்கணும், இந்த உலகத்துல நிறைய தங்கம் வைரம் போன்ற ஆபரணங்களை தனதாக்கி கொள்வனும். இதுவெல்லாம் மனிதன் பொதுவாக நேசிக்கக்கூடிய ஒன்று. அல்லாஹும் அதைத்தான் நமக்கு சொல்கிறான். மனுஷன் எதையெல்லாம் நேசிக்கிறானா, ஜுய்யின லின்னாஸ், மனிதர்களுக்கு இந்த உலகம் என்பது அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. ஹுப்பு ஷஹவாத், சில விஷயங்களை நேசிப்பது, பெண்களை நேசிப்பார், ஆண் குழந்தைகள் வேண்டும் என்று நேசிப்பது, தங்கம் வைரம் போன்ற ஆபரணங்களை தனதாக்கி கொள்வது, அப்ப இவைகள் எல்லாம் மனிதன் அதிகம் அதிகமாக நேசிக்கிறான். மனுஷனுக்கு பேராசை அதான், பெரும் விருப்பமே அதான். உலகத்துல நிறைய செல்வங்களை சேர்த்து வைக்கணும், நிறைய தங்கங்களை சேர்க்கணும், நிறைய சொத்து பத்துக்களை வாங்கணும், பெரிய வியாபாரம் தொழில் நிறுவனங்களை நடத்தணும். மாற்று கருத்தையில நடத்தலாம், செய்யலாம். ஆனால் அவனுடைய லட்சியம் எதுவாக இருக்கணும்? இவைகளை எல்லாம் வைத்து நாளை மறுமையில் நான் வெற்றி பெற வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லிமுடைய மிகப்பெரிய லட்சியமாக இருக்க வேண்டும். இப்போ ஒரு முஸ்லிமுடைய லட்சியம் என்பது மறுமையை நோக்கி, மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தரவிருக்கக்கூடிய சொர்க்கத்தை நோக்கி நம்முடைய பயணங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
அப்ப அந்த சொர்க்கம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும், நாம என்ன செய்யணும்? சொர்க்கம், எல்லாரும் சொர்க்கத்தை நோக்கி தான் நாம் முற்படுகிறோம். முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரிடத்திலும் கேட்டால் நீங்கள் எங்க போக விரும்புகிறீங்க, மௌத்தானதற்கு பிறகு நரகத்திற்கு போவீங்களா சொர்க்கத்திற்கு போக விரும்புகிறீர்களா என்று சாதாரணமாக கேட்டால் எல்லோரும் சொல்லக்கூடிய பதில், நான் சொர்க்கத்திற்கு போக விரும்புகிறேன். ஆகிரத்தினுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தர நான் நாடுகிறேன், விரும்புகிறேன். எல்லாருடைய ஆசையும் விருப்பமும் அதுவாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த சொர்க்கத்திற்கு செல்வதற்கு என்ன நிபந்தனை, எதை செய்தால் நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு அதிகமாக சொல்லுகிறான். படைத்த ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லுகிறான், வல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா. யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கிறார்களோ அவர்களே சொர்க்கவாசிகள். அல்லாஹ் சொல்லக்கூடிய சொர்க்கவாசி யார்? யார் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் ஒருவனை தவிர உலகத்திலே வணங்குவதற்கு தகுதியானவர்கள் யாரும் இல்லை. படைத்த ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் வணக்கத்துக்குரியவர்கள் இல்லை. சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹை முழுமையாக நாம் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையிலே குறைவு இருக்கக்கூடாது, அந்த நம்பிக்கையிலே கலப்படம் இருக்கக்கூடாது, அந்த நம்பிக்கையில எனக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது. படைத்த ரப்புல் ஆலமீனை நாம் முழுமையாக நம்ப வேண்டும். எல்லோரும் நம்புகிறோம், மாற்று கருத்து இல்லை. அத்தோடு மட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லவில்லை, நல்லறங்கள் செய்வோரே அதையும் அல்லாஹ் சேர்த்து விரும்புகிறான். அப்ப முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்கள் நான் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய குடும்பம், என்னுடைய மகிழ்ச்சி என்று இருந்து விடக்கூடாது. அவன் நல்ல அறங்களை செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது. எதுவெல்லாம் நல்லறங்கள்? இஸ்லாம் நிறைய காரியங்களை நமக்கு சொல்லுகிறது. அண்டை வீட்டுக்காரர் பசியோடு இருந்தால் நீங்க சாப்பிடாதீங்க, உங்களிடத்திலே உணவு இருந்தால் நீங்கள் கொடுத்து விட்டு நீங்கள் உண்ணுங்கள், உங்களுக்கு குறைவாக இருக்கிறது என்று சொன்னால் அதிலே தண்ணீர் கலந்தாவது நீங்கள் பகிர்ந்து உண்ணுங்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. பசியோடு கிடக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நீங்கள் உணவளியுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, இஸ்லாத்திலேயே சிறந்த காரியம் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இஸ்லாத்திலே சிறந்த காரியம் அறிந்தோருக்கும் அறியாதோருக்கும் சலாத்தை சொல்வது. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், பசித்தோருக்கு உணவளிப்பது. அப்ப பசித்தோருக்கு உணவளிக்க கூடியது என்பதை இஸ்லாத்திலே சிறந்த காரியமாக சொல்லப்படுகிறது. இவைகளெல்லாம் நல்ல அறங்கள், அல்லாஹ்விற்காக செய்யக்கூடிய நல்லறங்கள் ஏராளமான நல்லறங்களாக நம்ம வகுக்க முடியும். இப்படியாக நன்மைகளை செய்யணும், மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்கு யார் அதிகமாக மக்கள் பாதிக்கப்படக்கூடிய நேரத்துல, மக்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்துல அவர்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் யார் என்று பொதுவாக மக்களிடத்துல கேட்டு பார்த்தால் எல்லோரும் சொல்வார்கள், பாய்மார்கள்லாம் வந்து உதவி செய்யறாங்க.
கடந்த காலத்துல மழை வெள்ளம் ஏற்பட்டது. எத்தனையோ மக்கள் சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் வெள்ளத்தால் சூழப்பட்டு ஆங்காங்கே இருந்தார்கள். உடனடியாக இறங்கினார்கள். எல்லா அமைப்புகளும் இறங்கியது, எல்லா குழுக்களும் இறங்கியது. அவரவர்களுக்கு ஒரு சக்திக்கேற்ப அவர்கள் ஏராளமான உதவிகளை செய்தார்கள். பசித்தோருக்கு உணவளித்தார்கள். பொருள் இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அன்றாட அத்தியாவசிய தேவைக்கான பொருள்களை வழங்கினார்கள். குழந்தைக்கு பால் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல பால் பாக்கெட்டுகளை கொடுத்து உதவினார்கள். சாப்பிடுவதற்கு எதுவுமே இல்லாத சூழலிலே பசி போக்குகிற விதமாக ஆங்காங்கே பல்வேறு அமைப்புகள், பல்வேறு குழுக்கள், பல்வேறு ட்ரஸ்டுகள், பல்வேறு இயக்கங்கள் அவர்களால் எந்த அளவிற்கு முடிகிறதோ ஏராளமான உதவிகளை மக்களுக்கு செய்து கொண்டே இருந்தார்கள். ஏதேனும் இடர்பாடுகள், மக்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் அதிகமாக வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், நான் செய்யக்கூடிய அமல், நான் செய்யக்கூடிய நல்லறங்கள், இதன் காரணமாக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே நான் நன்மைகளை பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னை நல்லறங்களை செய்ய சொல்லுகிறான். வெறுமனே நான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டால் மட்டும் போதாது, வெறுமனே அல்லாஹ்வை நான் தொழுதால் மட்டும் போதாது, நான் வெறுமனே அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்றிருந்தால் மட்டும் போதாது, அதையும் தாண்டி இந்த சமூகத்திற்கு, இந்த மக்களுக்கு, எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய அண்டை வீட்டாருக்கு, என்னுடைய சொந்த பந்தங்களுக்கு, நான் வசிக்கக்கூடிய ஊர்க்காரர்களுக்கு, ஊர் மக்களுக்கு என்னால் முடிந்த நல்லறங்களை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இன்றைக்கு ஏராளமான இயக்கங்களும் சிறு குழுக்களும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அவன் நன்மைகளை செய்வதில் ஒரு ஆளாக செய்வது என்பது வேற, குழுவாக செய்தால் அதற்கான பிரதிபலன் என்பது அதிகமாக நமக்கு கிடைக்கும். நான் ஒரு பத்து பேருக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். எத்தனை நாளைக்கு என்னால கொடுக்க இயலும்? ஒரு நாள் கொடுப்பேன், ரெண்டு நாள் கொடுப்பேன், மூணு நாள் கொடுப்பேன், நாலாவது நாள் எனக்கே அது பற்றாக்குறையாக இருக்கும். அப்ப நாம் குழுவாக சேர்ந்து கொடுக்கக்கூடிய நேரத்துல அதிகமாக நமக்கு நல்லறங்கள், நல்ல காரியங்களை செய்ய இயலும். அப்ப இந்த இயக்கம் என்பது, அமைப்பு என்பது, குழு என்பது எல்லா காலகட்டத்திலையும் எல்லா பகுதிக்கும் அவசியம்தான். நமக்கெல்லாம் ஒரு சிந்தனை, ஒரு கேள்வி வரும். எத்தனையோ இயக்கங்கள் இருக்கிறது, எத்தனையோ அமைப்புகள் இருக்கிறது, எத்தனையோ ட்ரஸ்டுகள் இருக்கிறது, எத்தனையோ குழுக்கள் இருக்கிறது, ஏன் இப்படி மக்கள் எல்லாம் சிதைந்து இருக்கிறார்கள்? ஏன் மக்கள் எல்லாம் இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்கிறாங்க? எல்லோரும் ஒன்றிணைக்க வேண்டியதானே. ஒன்றிணைக்கக்கூடிய கருத்து என்பது ஆதரிக்கணும் தான், மாற்று கருத்தே இல்லை. எதுல ஒன்றிணைக்கணும்? மக்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வருகிற பொழுது அனைத்து இயக்கங்களும், அனைத்து ட்ரஸ்டுகளும், அனைத்து குழுக்களும் ஒன்றாக இணைந்து மக்களுக்காக போராடணும், மாற்று கருத்தே இல்லை.
மக்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படுகிற பொழுது அந்த பாதிப்பை சீர் செய்வதற்கு அனைவரும் சேர்ந்து முயற்சி செய்ய வேண்டும், மாற்று கருத்தே இல்லை. நம்முடைய முஸ்லிம் சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி, கல்விக்காக வேண்டி, சமூக முன்னேற்றத்திற்காக வேண்டி அனைவரும் சேர்ந்து ஒன்றிணைந்து பாடுபடணும், மாற்று கருத்தே இல்லை. ஆனா இயக்கங்களாக பிரிந்து நிற்கிறாங்களே அப்படிங்கிற அந்த கேள்விக்கு என்ன பதில்? இயக்கங்கள் வளர்வது என்பது உண்மையிலேயே மனித சமூகத்திற்கு ஏராளமான நன்மைகளைத்தான் பயக்கும். திடீரென்று ஒரு இயக்கம் உருவாகும், அவர்கள் சில திட்டத்தை கையில் எடுப்பார்கள். நாங்கள் கல்விக்காக வேண்டி, முஸ்லிம் மக்களுடைய கல்விக்காக வேண்டி நாங்கள் பாடுபடுகிறோம், முழுக்க முழுக்க கல்விக்காக வேண்டியே பணிகளை செய்வார்கள். சில குழுக்கள் உருவாகும், நாங்கள் பசியில்லா எங்களுடைய நகரத்தை நாங்கள் உண்டாக்க போகிறோம், எங்களுடைய நகரத்திலே யாரும் பசியோடு இருக்கக்கூடாது, நாங்கள் தினந்தோறும் வாரந்தோறும் எங்களால் சக்திக்கு உட்பட்டு யாரெல்லாம் பசியோடு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்காக உணவுகளை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராகிறோம் அப்படின்னு ஒரு குழு உண்டாகும். இன்னொரு குழு உண்டாகும், யாரெல்லாம் முஸ்லிம் சமூகத்திலே பின்தங்கி இருக்கிறார்களோ அவர்களுடைய நிலைகளை மாற்றணும், வறுமையில பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா அவர்களுக்காக உதவணும், மருத்துவ தேவைக்காக வேண்டி இருக்கிறார்களா அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்யணும் என்று ஒரு குழு உருவாகும். இப்படியாக ஒவ்வொரு குழுக்களும் அவரவர்கள் சக்திக்கு உட்பட்டு அவரவர்களுடைய தேவைக்கு உட்பட்டு அந்தந்த இடத்தில் அந்தந்த பகுதியில் அவர்கள் பணி செய்து கொண்டே இருப்பார்கள். இதனால் முஸ்லிம் சமூகத்திற்கு நன்மைதான். ஏன்னா ஒரே அமைப்பு எல்லா காரியத்தையும் செய்ய இயலாது. மார்க்கத்தை சொல்வதற்கே அதற்கு ஒரு அமைப்பு இருக்கும், சமூக பணி செய்வதற்கே அதற்காக வேண்டி ஒரு அமைப்பு இருக்கும், ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதற்காக அதற்காக வேண்டி ஒரு அமைப்பு இருக்கும், முஸ்லிம் மாணவர்களுடைய கல்வியை முன்னேற்றுவதற்காக அதற்காக வேண்டி ஒரு அமைப்பு இருக்கும். இப்படியாக அமைப்புகள் அதிகரிப்பு என்பது முஸ்லிம் சமூகத்திற்கு நன்மையை பயக்கக்கூடிய விதமாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் இன்றைக்கு நம்முடைய பகுதியிலே நாம் உருவாக்கி இருக்கிறோம். இந்த அமைப்பு என்பது வெறுமனே மார்க்கத்தை சொல்லுகிற ஒரு அமைப்பாக இருக்காது. மார்க்கத்தை சொல்லணும், மாற்று கருத்தே இல்லை. முஸ்லிம் அமைப்பினுடைய தலையாய நோக்கமே மார்க்கத்தை சொல்வதுதான். அதுதான் நமக்கு மிக முக்கியமான பணி. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு எதனை போதனை செய்திருக்கிறார்களோ அந்த போதனைகளை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், மாற்று கருத்தே இல்லை. அதுதான் நமக்கு தலையாய பணி. வெறுமனே அந்த அமைப்பு மார்க்க பணி மட்டும் இல்லாமல் சமுதாய பணியையும் சேர்த்து நாம் அதை வழிநடத்த வேண்டும். இந்த பகுதியிலே மாணவர்கள் படிப்புக்காக வேண்டிய சிரமப்படுகிறார்களா, அந்த சிரமத்தை போக்குவதற்கு நாம் முயற்சி செய்யணும். நம்முடைய பகுதியிலே ஏழை எளிய மக்கள் இருக்கிறார்களா, அவருடைய வாழ்வாதாரம் உயரணும், அவருடைய வாழ்வாதாரத்தை நாம் முன்னேற்ற வேண்டும், அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாம செய்யணும்.
இந்த பகுதியில மக்களுக்கு மத்தியிலே மருத்துவ தேவைகள் ஏற்படுகிறதா? மருத்துவ மருத்துவ தேவைக்காக வேண்டி மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களா? அதற்காக வேண்டி பணம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்களா? அவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு அமைப்பாக இது இருக்கணும். வெறுமனே அமைப்பை உண்டாக்கிட்டோம், தலைவர், செயலாளர், பொருளாளர் இவங்களெல்லாம் போட்டுட்டோம் என்று அந்த அமைப்பு இருந்து விடக்கூடாது. ஒரு அமைப்பு இருக்கிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு அடிப்படையில நம் சக்திக்கு உட்பட்டு நம்மை சார்ந்த, நம் குடும்பத்தை சார்ந்த, நம்முடைய நண்பர் வட்டாரத்துக்கு மத்தியிலே சார்ந்த, நம்முடைய பகுதிக்கு சார்ந்த மக்களுக்கு ஏதேனும் நன்மையை பயக்கக்கூடிய ஒரு நல்லறங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு என்பது உருவாகும் இன்ஷா அல்லாஹ். அது வெறுமனே நாம மட்டும் செஞ்சா மட்டும் போதுமா? இருக்கக்கூடிய நாலு பேர் அஞ்சு பேரு அவங்க செஞ்சா மட்டும் போதாது. இதற்கெல்லாம் உதவி செய்யக்கூடியவர்கள் நீங்க தான். நீங்களும் சேர்ந்து அதனை முயற்சி செய்து அந்த அமைப்பை கொண்டு செல்ல வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நன்மையிலையும் இறையச்சத்திலையும் ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் உதவி கொள்ளுங்கள், பாவத்திலும் வரம்பு மீறுதலையும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறான். அவன் நன்மையான காரியங்கள் ஒருவர் செய்கிறார் என்றால் அதனை சேர்த்து நாம் நம்முடைய பங்களிப்பு இருக்கணும். அதிலே நம்முடைய பங்களிப்பும் இருந்து கொண்டு நானும் அதிலே ஒரு அங்கமாக இருக்கணும் என்று சொல்லி நாம் நன்மைகளுக்கு போட்டி போடக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும். ஏனென்றால் நாம் செய்திருக்கக்கூடிய அமல்கள் எல்லாம், நாம் செய்திருக்கக்கூடிய நல்லறங்கள் எல்லாம் நாம் ஒரு காலும் நாளை மறுமையிலே அது போதுமா என்று பார்த்தால் போதவே போதாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, வல் தந்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகதின், ஒவ்வொருவரும் அந்த நாளுக்காக வேண்டி என்ன முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பார்த்து கேள்வி கேட்கிறான். மவுத்து எப்ப வரும்னு சொல்ல இயலாது, மரணம் எப்ப வரும்னு சொல்ல இயலாது. அந்த மரணம் வருவதற்கு முன்பாக நான் என்ன நல்ல அமல்களை சம்பாரிச்சு வச்சிருக்கிறேன், நான் என்ன நன்மைகளை சேர்த்து வைத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நன்மைகளை அதிகம் அதிகமாக செய்வதற்கு நாம் போட்டி போட வேண்டும். நன்மைகளை நாம் மேலதிகமாக செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பண்பை குறித்து நாம் பார்த்தால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சின்ன அமல்தானே, இதையெல்லாம் செய்யணுமா என்று கூட அல்லாஹ்வுடைய தூதர் விட மாட்டாங்க. போர்க்களத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபாக்களும் செல்றாங்க. செல்லக்கூடிய நேரத்துல ஒட்டகங்கள் மிக குறைவாக இருக்கிறது. ஒரு ஒட்டகத்துக்கு மூன்று பேர் தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டகத்திலே அமர்ந்தவாறு வருகிறார்கள். அவருடைய டர்ன் முடியுது. ரசூலுல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹ் அமர்ந்து கொண்டு வருகிறார்கள். அவருடைய டர்ன் முடியுது. அலி ரலியல்லாஹு அவர்கள் உட்கார செல்லுகிறார்கள். அப்பொழுது அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்களே அமர்ந்து கொண்டு வாருங்கள், நாங்கள் நடந்து வருகிறோம்.
உடனே ரசூலுல்லாஹ் சொன்ன காரியம் என்னன்னா, நன்மைகளை செய்வதில் உங்களை விட நான் சளைத்தவன் இல்லை. ரசூலுல்லாஹ் இறங்குறாங்க, அலி ரலியல்லாஹு அவர்கள் உட்காருகிறார்கள், மீண்டும் தங்களுடைய பயணத்தை தொடக்குகிறார்கள். நம்முடைய பார்வையில இது என்ன ஒரு நன்மையை நமக்கு கொண்டு வந்து தரும்? அவர் டர்னு முடியுது, இவங்க உட்கார்றாங்க, நடந்து போறாங்க, இதுல என்னங்க நன்மை இருக்குது? ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சின்னஞ்சிறிய நன்மையை கூட விடாமல் நன்மைகளை செய்வதிலே உங்களை விட சளைத்தவன் நான் இல்லை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கீழே இறங்குகிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் உட்காருகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் நடந்து செல்லுகிறார்கள். இந்த ஒரு சின்னஞ்சிறிய ஒரு வரலாறு என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினை. நன்மைகளை செய்யணும், மாற்று கருத்தே இல்லை, அது எதுவாக இருந்தாலும் சரி. என்னால் இந்த சமூகத்திற்கு ஒரு துரும்பை, தெருவில் கிடக்கக்கூடிய ஒரு துரும்பையோ ஒரு முள்ளையோ ஒரு கல்லையோ அகற்றினால் இதனால் சமூகத்திற்கு நன்மை கிடைக்கும் என்றால் எந்த நன்மையை செய்வது கூட நாம் சோம்பேறித்தனம் பட்டு விடக்கூடாது. அதையும் நாம செய்யணும். அதற்காகத்தான் அமைப்பு. அமைப்பு என்பது என்பது ஒருவர் நமக்கான நன்மைகளை நாம செஞ்சிடலாம், ஆனால் நிறைய மக்களுக்கு போய் சேரணும், நம் ஊர் மக்களுக்கு நம்ம போய் சேரணும், நாம் செய்யக்கூடிய நல்லறங்கனால் நிறைய மக்கள் பயன் பலன் அடையணும் அப்படின்னு சொன்னா ஒருவரால் செய்தால் மட்டும் போதாது. ஒருவரோ இருவரோ மூவரோ அல்லது அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிறு குழுவோ இணைந்து செய்தால்தான் இந்த சமூக முன்னேற்றத்திற்கான ஒரு வழியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த அமைப்பு இருக்கும். அதனால் உங்களுக்கு உங்களால் என்ன சக்திக்கு முடியுமோ நீங்களும் உங்களுடைய பங்களிப்பை அதிகம் அதிகமாக செலுத்தி அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையிலே அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட நல்லொரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரதுவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.